டெக்னாலஜி இப்போ எவ்வளோ வளர்ந்துருக்கோ அந்த அளவிற்கு பணம் பரிவர்த்தனைகள், ஒரு ஆளை தொடர்பு கொண்டு தங்களோட காரியத்தை சாதிக்கிறது, இது எல்லாமே ரொம்ப எளிதாக அனைவரும் பயன்பெறத்தக்க வகையில் அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இதில் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம ஜாதகர்கள் எல்லாருமே ஆன்லைன் மூலமாக லாப நோக்கங்களை அடைந்தாலும் மோசடிகளும் பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த ஆன்லைன் பண மோசடி அல்லது சைபர் கிரைம் இது எல்லாமே எப்போ உருவாகும்? அவசரமாக பணம் தேவைப்படுற நேரம், மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், கடனால் இருக்கலாம், அல்லது நோய் நொடி துன்பங்கள் இதனால இருக்கலாம். லாப ஆசை அதிகரிக்கும் போது நமது மன உணர்வுகள், அதாவது பேராசையை தூண்டக்கூடிய சில ஆன்லைன் லிங்க்ஸ் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கோடி ரூபாய் விழுந்திருக்கு, பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிஃப்ட் வவுச்சர் வந்திருக்கு, இந்த மாதிரியான ஆசையை தூண்டக்கூடிய ஆன்லைன் செய்திகள், அதை நீங்கள் கிளிக் பண்ணி அவங்க கேட்குற ஓடிபி எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா அதோட உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை நீங்கள் மறந்துடலாம். யார் அதிகமாக ஏமாறுவாங்க? நம்பிக்கை அதிகம் உள்ளவங்க, டெக்னாலஜியை பற்றி குறைஞ்ச அறிவு உள்ளவங்க, ஃப்ரீ ஆஃபர்ஸ், ஈஸியாக மணி ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற கொள்கை வச்சுருக்கிறவங்க, ஏதாவது பயமுறுத்தி உங்கள் அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் ஆகிடும், அதனால் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், ஓடிபி வேணும் இப்படின்லாம் கேட்டு பயமுறுத்தும் போது, தங்கள் மனதை பயமுறுத்தும் பொழுது அதுக்கு இணங்கி உங்களோட பண இழப்புக்கு நீங்களே காரணமாக இருக்கலாம். ஒரு சில நிமிடங்களில் உங்கள் அறிவை மறைக்கிற அந்த செயல் உங்களுடைய வாழ்க்கை சேமிப்பு முழுவதையுமே கரைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக போகலாம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பண மோசடி, ஆன்லைன் பண மோசடி இல்லை பண இழப்பு விஷயங்களில் மிக குறிப்பிடத்தக்க இணைவாக புதன் ராகு இணைவை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம காணொளிகள் பெரும்பாலும் ஜாதகர்களுக்கு மன உளவியல் விஷயங்களில் சப்போர்ட் பண்ணுற மாதிரியும், தங்கள் முடிவுகளில் ஒரு தெளிவான தீர்மானமான அணுகுமுறையை ஜாதகர்களுக்கு தூண்டக்கூடிய விதத்தில் இருக்கும். காணொலியை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக அறிமுகம் ஆகுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தங்கள் அன்பிலும் ஆதரவிலும் என்றும் உற்சாகம் கொள்ளும் ஜோதிட மன ஆலோசகர் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. Budhan Rahu இணைவு.
புதனை தெரியாதவங்க ஜோதிட வீடியோக்கள் பார்க்க மாட்டாங்க. தங்களுடைய புத்தி, கணிதம், தகவல் தொடர்பு, மற்றவர்கள்ட்ட உங்களை இணைக்கிறது, இது எல்லாமே புதனோட வேலை. ராகுனா ஆடம்பரம், இல்யூஷன், ஏமாற்றம் பண்றது, போலியான நடவடிக்கைகள், மறைமுக சூழ்ச்சி, இவை எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரர். இந்த புதன் ராகு இணைவு இருக்கிறவங்க எந்த காலகட்டங்கள்ல கவனமா இருக்கணும்? புதன் தசை ராகு புத்தியிலையோ ராகு தசை புதன் புக்தியிலையோ கவனமா இருக்கும். ஃபேக் கால்ஸ் வரும், ஆன்லைன்ல இன்வெஸ்ட் பண்ற ஸ்கேம்ஸ் எல்லாமே நடக்கும். நிறைய ஹெல்த் இன்சூரன்ஸ் கூட எடுத்துக்கலாம். உங்களை தேவையில்லாம அந்த ஸ்கீம்ல கொண்டு போய் மெம்பர் ஆக்கி தேவையில்லாம வருஷக்கணக்கில் கட்டிக்கிட்டே இருப்பீங்க. இன்சூரன்ஸ் பாலிசிஸும் அந்த மாதிரி தான். லைஃப் இன்சூரன்ஸ்னு போடுவாங்க, வருஷக்கணக்காக கட்டிகிட்டு இருப்பீங்க. இப்போ மாறி வரும் சூழ்நிலைகளில் எது முக்கியம்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கோல்டுக்கெலாம் நல்ல ரேட் ஏறிக்கிட்டே இருக்குது, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதை விட்டுட்டு மியூச்சுவல் ஃபண்டு இந்த மாதிரியான மறைமுகமான ஸ்கேம்ஸ்லாம் மாட்டுறது. புதன் உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருந்து உங்கள் லக்னாதிபதி கெடாமல் சந்திரனும் பாதிக்கப்படாமல் இருந்தார்னா நீங்கள் அவ்வளவு சீக்கிரம் பேராசை எதிர்பார்ப்புகளால் பாதிக்கப்படாமல் இருப்பீங்க. பண மோசடிகள் பெரும்பாலும் இருக்காது. கோச்சார நிலைகளில் ராகு இருக்கிற வீடுகளில் புதன் கிராஸ் ஆகும்போது உங்கள் ஜாதகத்தில் புதன் ராகு இணைவு இருந்து பாவரோட சம்பந்தம் பாவ வீடுகளில் மறைவு ஸ்தானங்களில் இருந்துச்சுன்னா கோச்சார நேரங்களில் புதன் ராகு தொடர்பு வரும் பொழுது அதனால் நீங்கள் பாதிக்கப்படுற மாதிரி இருக்கும். இந்த நேரங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். புதன் எப்பொழுதும் ராகுவோட கன்ஜெக்ஷன் ஆகவே கூடாது. அதே நேரத்தில் உங்கள் மனதுக்கு காரகனாகிய சந்திரனும் பாதிக்கப்படக்கூடாது. இந்த ராகு மனதை மயக்கச் செய்யக்கூடிய ஒரு கிரகம். தேவையில்லாத ஆடம்பர ஆசைகளை லாஜிக்கா திங்க் பண்ணக்கூடிய வித்யா காரகன் புதனை பாதிக்கிறதுனால ஜாதகர் அவசர முடிவெடுத்து நிதானம் இழந்து பண மோசடிகளில் சிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் வரும். இப்போ உலகமே social media, reels, shorts, entertainment, ஈஸியாக மணி மேக் பண்ணுறது, இந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு ஜாதகர்கள் எல்லாம் போயிட்டதுனால இந்த காணொளி மிக முக்கியமானதாக உங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ திரையில தெரியக்கூடிய இரு ஜாதக கட்டங்களில் இடதுபுறம் கடக லக்னத்துக்கும் வலதுபுறம் சிம்ம லக்னத்துக்கும் சில கிரக இணைவுகள் போட்டிருக்கேன். புதன் ராகு சம்பந்தப்பட்டது. சூரிய சந்திர லக்னங்களுக்கு எப்பவுமே மகர கும்பங்கள்ல இருக்கிற கிரகங்கள் கிரக இணைவுகள், பார்வைகள் இது சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையான அணுகுமுறையோடு இருக்கிறது அவசியம். இங்க கடகலக்ன ஜாதகத்துல லக்னாதிபதி சந்திரன் ஏழாம் இடமாகிய ஆட்சி பெற்ற சனியோடு இருக்கிறார். சனி கடக லக்னத்திற்கு அவயோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். லக்னாதிபதி சந்திரன் ஒரு சுப கிரகம். அவர் ஒரு முழு பாவரான சனியோட வீட்டுல போய் உட்கார்றாரு. உங்க ஏழாம் அதிபதி வலுவா இருக்கிறாரு ஆட்சி பெற்று. அதே நேரத்துல உங்க லக்னாதிபதி சனியோட கன்ஜெக்ஷன் ஆகி அமாவாசைய நெருங்குற உங்க லக்னாதிபதி சந்திரன் மன உளைச்சலுக்கு ஆளாக போகிறார் அப்படிங்கிறது முதல் விதி. லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல புதன் ராகு கன்ஜெக்ஷன், வாக்காதிபதி சூரியன் புதன் ராகுவோட இணைந்து உங்க லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. சூரிய சந்திரர்களுக்கு ஜென்ம பகைவரான ராகு, அவர்களை வலுவிழக்க செய்யக்கூடிய ராகு சூரியனோட இணைந்திருக்கிறதுனால உங்க தன தனாதிபதி சூரியன் வலு இழக்கிறார். இங்க புதனோட பவர் ஃபுல்லாவுமே ராகு வாங்கிடுவாரு. ராகு சனியோட வீட்டுல இருக்கிறதுனால சனியை போன்றே செயல்படுவார் அப்படின்னு சொல்லலாம். உங்க விரையாதிபதியும் வாக்காதிபதியும் எட்டாம் இடத்துல, லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல அமர்றதுனால தங்களுடைய பண விவகாரங்கள்ல நீங்க பெரும் இழப்பை சந்திக்க போறீங்க அப்படின்னு தெரியுது. எப்போ மனதுக்கு காரகராகிய சந்திரன் உங்க லக்னாதிபதி ஆகி பாவர்களோட மத்தியில சனியோட வீடுகள்ல மாற்றாரோ அப்போ நீங்க பண விஷயங்கள்ல ஒரு இழப்பை சந்தித்து அதன் மூலம் மன உளைச்சலுக்கு ஆளாக போகிறீங்க அப்படிங்கிறது விதி. மேற்கூறிய ஜாதகத்துல ஒரு விஷயம் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்க லக்னம் லக்னாதிபதி இரண்டும் ஒரு சேர கெடுறதுனால பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அடுத்த கட்டத்துல வலதுபுறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்ம லக்ன ஜாதகம். இந்த கட்டத்துல லக்னாதிபதியோட நிலையை பார்த்தீங்கன்னா கும்பத்துல சந்திரனோட கன்ஜெக்ஷன் ஆகி முழுக்க அமாவாசை யோகத்துல இருக்கிறாரு. லக்னத்திற்கு பத்தாம் இடமாகிய ரிஷபத்துல சனி அமர்ந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையை லக்னத்துக்கு விரயஸ்தானத்திற்கும், ஏழாம் பார்வையை லக்னத்திற்கு சுகஸ்தானத்திற்கும், பத்தாம் பார்வையை சந்திர சூரியர்களுக்கும் சனி கொடுக்கிறாரு. சூரிய சந்திரர்கள் ஆறு ஏழுக்கு அதிபதியான சனியோட பார்வையை வாங்கி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால லக்னாதிபதி பலவீனமாகிறாரு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இங்க சனி விரயஸ்தானத்தை பார்க்கறதுனாலும் விரயாதிபதியை பார்க்கறதுனாலையும் விரையாதிபதி அயன சயன போகாதிபதி ஆகிய சந்திரன் சூரியனோட கன்ஜெக்ஷன் ஆகி முழு அமாவாசையில இருக்கிறதுனாலையும் ஜாதகர் மன உளைச்சல்னால தூக்கம் சார்ந்த விஷயங்கள்ல மிகவும் அதிகமான மன அழுத்தத்துக்கு உள்ளாக போறார் அப்படிங்கிறது தெரியுது. இங்க மெயின் கான்செப்ட்ல புதன் ராகு இணைவு, அதாவது வாக்காதிபதி புதன் நீச்சமாகி லக்னத்துக்கு அட்டமஸ்தானத்துல உட்கார்ந்து ராகுவோட கன்ஜெக்ஷன் ஆயிருக்கிறாரு. இது பெரும் பணம் பேராசையின் காரணமா மியூச்சுவல் ஃபண்டு, ஆன்லைன் ட்ரேடிங் இதுல எல்லாமே பணம் இழக்கக்கூடிய திடீர் நிகழ்வுகளை குறிக்கக்கூடிய இணைவா இது இருக்கும். இங்க புதன் தசா ராகு புக்தி அல்லது ராகு தசா புதன் புக்தி அல்ல ஜாதகர் மிகுந்த மன அழுத்தத்துக்கு ஆளாகி தொடர்பு கொள்கிறவர்களால அல்லது கூட்டாளிகளால ஏமாத்தப்பட போறார் அப்படிங்கிறது தெரியுது. இப்போ திரையில தெரிகிற இரு ராசி கட்டங்கள்ல இடதுபுறமான மேச லக்ன ஜாதகருக்கு ஆறாம் இடத்துல நான்கு கிரகங்கள் கன்ஜெக்ஷன் ஆயிருக்கு. லக்னாதிபதி செவ்வாய்க்கு ஆறு எட்டு இடங்களாகிய சஷ்டாஷ்டக ஸ்தானாதிபதியாக புதன் வர்றதுனால பெரும்பாலும் புதன் நல்ல நிலைமையில இருந்தால் ஒழிய பிரச்சனை இல்லை. மற்றபடி மேச விருச்சிக லக்னக்காரங்களுக்கு புதன் தசை ஒரு சிறந்த அனுபவ பாடத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். நோய், கடன், வம்பு, வழக்கு, எதிரி இல்லை உத்தியோகத்துல கூட எப்பவும் ஒரு ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கணும். இங்க லக்னாதிபதி செவ்வாய் தன்னுடைய பகைவரான புதனோட வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. ஆறாம் அதிபதி எதிரி ஸ்தானாதிபதியாகிய புதன் இங்க வலுவா இருக்கிறாரு. கூடவே ராகுவும் கன்ஜெக்ஷன் ஆயிருக்கிறாரு. சந்திரன் ராகுவை நெருங்கிக்கிட்டு இருக்கிறாரு அமாவாசை யோகத்துல. இது மிக கடுமையான பாதிப்புகளை லக்னாதிபதிக்கு கொடுக்கக்கூடிய இணைவா இருக்கும். எப்பவுமே குரு அணி லக்னங்களுக்கு சூரிய சந்திரர்கள் பாதிக்கப்படாம இருக்கணும். எப்போ சந்திரன் தேய்பிரையிலையோ அமாவாசை மிக நெருங்கக்கூடிய யோகங்கள்லையோ பாவர்களோட ராகு செவ்வாய் போன்ற கிரகங்களோட இணைந்து தனக்கு தன்னை பிடிக்காத புதனோட வீடுகள்ல இருக்கும் பொழுது ஜாதகரோட மனநிலை பாதிப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கும். அதே போன்று விருச்சிக லக்ன கட்டத்துல லக்னாதிபதி எட்டாம் இடமாகிய பகைவரோட வீடாகிய மிதுனத்துல போய் அமாவாசையோட வலுவிழந்து இருக்கக்கூடிய சந்திரனோடு இணைகிறார். இங்க பாதகாதிபதியாக சந்திரனே வர்றாரு. அவர் செவ்வாயோட இணைந்து எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. இங்க தர்ம கர்மாதிபதிகள் இருவருமே எட்டாம் இடத்துல உட்கார்ந்து வலுவிழந்து லக்னாதிபதியும் பகைவர் வீட்டுல இருக்கிறாரு. அப்போ அவரோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இங்க லக்னத்திற்கு பாக்கியஸ்தானத்துல புதன் ராகுவோட கன்ஜெக்ஷன் ஆயிருக்கிறாரு.
புதன் தனக்கு பிடிக்காத தான் வெறுக்கக்கூடிய சந்திரனோட வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த எட்டு ஒன்பது பரிவர்த்தனைகள் அவ்வளவு சிறப்பா இருக்காது. ஏற்கனவே பதட்டத்துல இருக்கக்கூடிய தான் வெறுக்கக்கூடிய சந்திரன் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் ராகுவோட கன்ஜெக்ஷன் ஆகுறதுனால முழுசா இருள் தன்மை புதனோட அறிவு சார்ந்த விஷயங்கள்ல பாதிக்கப்படும். இன்னொரு நிலையில லக்னத்திற்கு மூன்றில் இருக்கக்கூடிய கேது அட்டமாதிபதி புதனால ராகுவோடு இணைந்த புதனால பார்க்கப்படுறதுனால அவசர முடிவுகள், தொடர்புகளால ஆன்லைன் ஃபேக் கால்ஸ், ஃபோன் கால்ஸ்னால ஜாதகர் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகளை காட்டுற மாதிரி இருக்குது. இங்க ஆறாம் அதிபதி செவ்வாய் எட்டுல உட்கார்ந்து தன்னுடைய நாலு ஏழு எட்டு ஆகிய பார்வைகளால ஜாதகரோட லாபஸ்தானத்தையும் வாக்குஸ்தானத்தையும் கம்யூனிகேஷன் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடமாகிய மகர வீட்டில் அமர்ந்திருக்கிற கேதுவையும் பார்க்கறதுனால தவறான முடிவுகளால, பதட்டமான முடிவுகளால ஜாதகர் தன்னுடைய தன லாபங்களை இழப்பார் அப்படிங்கிறத காமிக்குது. இங்க சனியோட வீடுகள்ல அமர்ந்திருக்கிற கேது முழுக்க சனி மாதிரியே செயல்படுறதுனால அவருக்கு பகைவரான செவ்வாய் லக்னாதிபதியா இருந்தா கூட ஆறாம் அதிபதியாகவும் அவர் வர்றதுனால இந்த ஆறாம் அதிபதி செவ்வாயோட பார்வையில் இருக்கிற கேது முடிவுகள்ல தடுமாற்றத்தை கொடுப்பார். இந்த மேற்கூறிய புதன் ராகு கன்ஜெக்ஷன் நான்கு ராசி கட்ட நிலைகள்லையுமே லக்னாதிபதி சந்திரனோட நிலை கெடும் பொழுது ஜாதகர் தன் மதி மயங்கி பண விவகாரங்கள்ல நஷ்டமடையும் சூழ்நிலைகள் உருவாகின்றன. புதன் ராகு இணைவுனாலே பண இழப்பு, ஆன்லைன் மோசடி, கம்யூனிகேஷன்ல குறைபாடுகள் வரும் அப்படின்னு நான் சொல்லலை. லக்னம் லக்னாதிபதி ராசி கட்டத்துல மற்ற கிரகங்களின் இணைவு பார்வைகளை வைத்து தான் புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஜாதகர் பாதிப்படைகிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். புதன் ராகு தசா புக்திகளோ தசைகளோ வராத வரைக்கும் ஜாதகருக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். லக்னாதிபதி சந்திரன் மற்றும் புதன் நிலைகள் தசா புக்திகள்ல புதன் ராகு தொடர்புகள் இருக்கும்போது மட்டும்தான் மோசமான சம்பவங்கள் ஜாதகருக்கு நிகழும் அப்படின்னு சொல்லலாம். புதன் ராகு தசை தசா புக்திகள் நடந்து கொண்டு இருக்கிற ஜாதகர்கள் தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். பதிவை இத்தோடு நிறைவு செய்து கொண்டு தாங்கள் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி.